வணக்கம். புதுவை மற்றும் அதனை சுற்றியுள்ள பகுதிகளில் நடைபெற்ற பல்வேறு நிகழ்வுகளை பிரதிபலிக்கும் கமலா தொலைக்காட்சியின் செய்திகளுக்காக பிரபாவதி. விரிவான செய்திகளை காண்பதற்கு முன் தலைப்புச் செய்தியை பார்க்கலாம். முதலமைச்சர் வீட்டிற்கு வெடிகுண்டு மிரட்டல். அதிரடி சோதனையில் ஈடுபட்ட வெடிகுண்டு நிபுணர்கள். காங்கிரஸ் கட்சியின் வழக்கறிஞர் அணி பிரிவு ஆலோசனை கூட்டம் தனியார் உணவகத்தில் நடைபெற்றது. இனி விரிவான செய்திகள். காங்கிரஸ் கட்சியின் வழக்கறிஞர் அணி பிரிவு ஆலோசனை கூட்டம் மாநில தலைவரும் பாராளுமன்ற உறுப்பினருமான வைத்திலிங்கம் தலைமையில் நடைபெற்றது. காங்கிரஸ் கட்சி வழக்கறிஞர் அணி பிரிவு ஆலோசனை கூட்டம் காமராஜர் சாலையில் உள்ள தனியார் உணவகத்தில் நடைபெற்றது. வழக்கறிஞர் அணி மாநில பொறுப்பாளர் மருதுபாண்டியன் தலைமையில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் காங்கிரஸ் கட்சி மாநில தலைவர் வைத்திலிங்கம், காங்கிரஸ் சட்டமன்ற கட்சி தலைவர் வைத்தியநாதன், முன்னாள் அமைச்சர்கள் கந்தசாமி, ஷாஜஹான், முன்னாள் சபாநாயகர் பாலன், முன்னாள் அரசு கொறடா அனந்தராமன், முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர்கள், காங்கிரஸ் கட்சி நிர்வாகிகள், வழக்கறிஞர்கள் பலர் கலந்து கொண்டனர்.
மரியாதைக்குரிய கந்தசாமி அவர்களே, முன்னாள் அரசு கொறடா அண்ணன்
பொறுப்பாளர் இளைஞர் காங்கிரஸ் ஜோஷுவா அவர்களுக்கும், இளைஞர் காங்கிரஸ் தலைவர் அனந்தபாபு அவர்களுக்கும்,
ஆளுநர்கள எல்லாரும் மனசுல வந்து
இருந்தால் அதை சீரியஸாக எடுத்துன்னு போலீஸ் சப்போர்ட் பண்ணுறாங்க, நம்மளுக்கு சப்போர்ட் பண்ண மாட்டாங்க. இதுக்கு முக்கியமாக நம்ம வழக்கறிஞர் பிரிவு, நான் கூட நினச்சிருந்தேன் வழக்கறிஞர் பிரிவு இன்னமும் ஸ்லோவாக இருக்குதுன்ற மாதிரி எங்கள் அடிக்கடி எங்கள் தலைவர்லாம் பேசிக்குவோம் தலைவருக்குள்ள. இப்போ இது எழுச்சி ஆகிற நேரம். இதுக்கு கண்டிப்பாக நீங்கள் உறுதுணையாக இருக்கணும். ஆட்சி அமைக்கிறதுக்கு எல்லாரும் சொன்ன மாதிரி நம்ம ஆட்சி அமைக்கிற நேரம். இளம் தலைவர் ராகுல் காந்தி அவர்கள் ரொம்ப ரொம்ப நம்பிக்கையாக இருக்கிறாங்க. இப்போ கூட ஏஐசிசி மீட்டிங் போகும்போது கூட்டு இன்சார்ஜுக்கெலாம் பேசியிருக்கிறாங்க. கண்டிப்பாக எல்லா பிரிவுக்கும் முக்கியத்துவம் இருக்கும். சிறு சிறு வருத்தங்கள் எல்லாருக்கும் இருக்குதான், கண்டிப்பாக இல்லைன்னு சொல்லலை.
ஏரிப்பாக்கம் நத்தமேடு கிராமத்தில் ஸ்ரீ பாலமுருகன் ஆலயத்தில் பிரம்மாண்ட இடும்பன் பூஜை நடைபெற்றது.
நெட்டப்பாக்கம் தொகுதி ஏரிப்பாக்கம் நத்தமேடு கிராமத்தில் ஸ்ரீ பாலமுருகன் ஆலயத்தில் 32வது ஆண்டு பங்குனி உத்தர திருவிழா வெகு விமரிசையாக கொண்டாடப்பட்டது. பங்குனி உத்திரத்தை தொடர்ந்து 8ஆம் நாளான நேற்று இடும்பனுக்கு சிறப்பு அபிஷேக ஆராதனை செய்து கும்ப பிரசாதம் மற்றும் அன்னதானம் கலந்து கொண்ட அனைத்து பக்தர்களுக்கும் வழங்கப்பட்டது. வருடத்திற்கு ஒருமுறை கொண்டாடப்படும் இந்த விசேஷ இடும்பன் பூஜையில் கோ மக்கள் நல இயக்கத்தின் இயக்குனர் இளங்கோ கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தார். இந்த இடும்பன் பூஜையில் பல்வேறு தாய்மார்கள் கண்ணீருடன் சுவாமியை வேண்டியபடி சென்றது காண்போரை நெகிழ்ச்சியில் ஆழ்த்தியது. ஜாதி மத பேதம் இல்லாமல் இந்த பிரம்மாண்ட இடும்பன் பூஜை அனைவரையும் கவர்ந்தது. நிகழ்ச்சிக்கான ஏற்பாட்டினை நத்தமேடு கிராம இளைஞர்கள் ஒன்று கூடி செய்திருந்தனர்.
மயாம் ஆயுர்கீர்த்திம் பிரஜாம் ததோஹ. ராஜாதிராஜாய பிரசன்னசாகினே நமோ வயம் பவே சரணாய கூர்மஹே. சமே காமான் காமஹாமாய வைக்யோः காமேஸ்வரோ வயே சரோதராதோ.
ஏரிப்பாக்கம் நத்தமேடு இடும்பன் பூஜை விழா. அதிமுக மாநில பொருளாளர் ரவி பாண்டுரங்கன் தனது பிறந்தநாளையொட்டி 600க்கும் மேற்பட்ட தொழிலாளர்களுக்கு நலத்திட்ட உதவிகளை வழங்கினார்.
அதிமுக மாநில கழக பொருளாளர் ரவி பாண்டுரங்கன் பிறந்தநாள் விழா வருகிற 24ஆம் தேதி கொண்டாடப்பட உள்ளது. தனது பிறந்த நாளை முன்னிட்டு அரியாங்குப்பம் தொகுதி மக்களுக்கு பல்வேறு நலத்திட்ட உதவிகளை தனது சொந்த செலவில் அதிமுக பொருளாளர் ரவி பாண்டுரங்கன் வழங்கி வருகிறார். அதன் ஒரு பகுதியாக முருங்கம்பாக்கம் திரௌபதி அம்மன் கோவில் திடலில் 600க்கும் மேற்பட்ட பொதுமக்களுக்கு புடவையும் சலவை தொழிலாளர்களுக்கு அயன் பாக்ஸ் உள்ளிட்ட நலத்திட்ட உதவிகளை வழங்கி வருகிறார். விழாவில் கலந்து கொண்ட அனைவருக்கும் அசைவ உணவு வழங்கப்பட்டது. இந்த நிகழ்ச்சியினை தொகுதி கழக செயலாளர் ராஜா மற்றும் வார்டு கழக செயலாளர் அப்பு ஆகியோர் செய்திருந்தனர். மேலும் அவைத்தலைவர் ராஜேந்திரன், RK நகர் வார்டு செயலாளர் பாலு மற்றும் மாநில அம்மா பேரவை துணை செயலாளர் ஜீவா, வார்டு நிர்வாகிகள் பாலாஜி, பாரதி, அசோகராஜ், காத்தவராயன், குமரேசன், முத்துலிங்கம், விஸ்வா என கழக நிர்வாகிகள், இளைஞர்கள் பலர் கலந்து கொண்டனர்.
புதுச்சேரி முதலமைச்சர் ரங்கசாமி வீடு உள்ளிட்ட 4 பிரபல நட்சத்திர தங்கும் விடுதி மற்றும் உணவகத்திற்கு தொடர்ச்சியாக வெடிகுண்டு மிரட்டல்.
புதுச்சேரி கடற்கரை சாலையையொட்டியுள்ள ஆனந்த ரங்கப்பிள்ளை வீதியில் பிரபல நட்சத்திர தங்கும் விடுதியான புரொமனைட் உணவகம் செயல்பட்டு வருகிறது. இன்று காலை 10 மணி அளவில் இந்த நட்சத்திர விடுதியின் அதிகாரப்பூர்வ மின்னஞ்சல் முகவரிக்கு மர்ம நபர் ஒருவர் இமெயில் மூலம் வெடிகுண்டு இருப்பதாக மிரட்டல் விடுத்துள்ளார். இதேபோல் ஈஸ்வரன் வீதியில் உள்ள உணவகம், காந்தி வீதியில் உள்ள பிரபல சொகுசு நட்சத்திர விடுதிக்கும் மர்ம நபர்கள் இமெயில் மூலம் வெடிகுண்டு மிரட்டல் விடுத்த நிலையில் காவல்துறையினர் அங்கும் சோதனையில் ஈடுபட்டிருந்த பொழுது திடீரென முதலமைச்சர் ரங்கசாமி இல்லத்திற்கு வெடிகுண்டு வைத்துள்ளதாக மர்ம நபர்கள் இமெயில் மூலம் மிரட்டல் விடுத்ததை தொடர்ந்து அவரின் பாதுகாப்பு அதிகாரிகள் இதுகுறித்து தன்வந்திரி நகர் காவல்துறையினருக்கு தகவல் தெரிவித்ததன் அடிப்படையில் திலாசுப்பேட்டையில் உள்ள முதலமைச்சர் ரங்கசாமியின் பாதுகாப்பு அதிகாரிகள் இதுகுறித்து தன்வந்திரி நகர் காவல் நிலையத்திற்கு தகவல் தெரிவித்தனர். தகவலின் அடிப்படையில் காவல்துறையினர், வெடிகுண்டு நிபுணர்கள் மற்றும் மோப்பநாய் உதவியுடன் முதலமைச்சர் இல்லம் முழுவதும் சோதனையில் ஈடுபட்டனர். முதலமைச்சரின் வீடு அருகே அவரின் ஆன்மீக குருவான அப்பா பைத்திய சுவாமி ஆலயம் அமைந்துள்ளது. இங்கு சனிக்கிழமை தோறும் சிறப்பு பூஜைகளில் முதலமைச்சர் ரங்கசாமி கலந்து கொண்டு பூஜை செய்து அன்னதானத்தினை வழங்கி அவரும் பக்தர்களுடன் அமர்ந்து உணவு உட்கொள்வது வழக்கம். காவல்துறையினர் சோதனை மேற்கொண்ட போது எதனையும் பற்றி கவலைப்படாமல் சுவாமிக்கு சிறப்பு பூஜை முடித்து அன்னதானத்தில் கலந்து கொண்டு முதலமைச்சர் ரங்கசாமி உணவு சாப்பிட்டார். மேலும் முதலமைச்சர் அலுவலகம் மற்றும் அவரது ஆன்மீக குருவான அப்பா பைத்திய சுவாமிகள் ஆலயம் முழுவதும் சோதனை செய்த அதிகாரிகள் வெடிகுண்டு ஏதும் இல்லை என அவரிடம் தெரிவித்தனர். தொடர்ந்து ஏற்கனவே புதுச்சேரி ஜிப்மர் மருத்துவமனை, மாவட்ட ஆட்சியர் அலுவலகம், துணைநிலை ஆளுநர் மாளிகை உள்ளிட்ட இடங்களிலும் மெயில் மூலம் மிரட்டல் வந்த நிலையில் தற்பொழுது நட்சத்திர ஹோட்டல்களுக்கு இமெயில் மூலம் மிரட்டல் வந்துள்ளது. இதுகுறித்து புதுச்சேரி காவல்துறையினர் தேசிய புலனாய்வு அமைப்பின் உதவியை நாடியுள்ளதாகவும் தகவல் வெளியாகியுள்ளது.
தூக்கணாம்பாக்கம் கிராமத்தில் எழுந்தருளி உள்ள அருள்மிகு ஸ்ரீ திரௌபதி அம்மன் ஆலயத்தில் தீமிதி திருவிழா வெகு விமர்சையாக நடைபெற்றது.
பாகூர் அடுத்துள்ள தமிழக பகுதியான கடலூர் வடக்கு ஒன்றியத்திற்குட்பட்ட தூக்கணாம்பாக்கம் கிராமத்தில் எழுந்தருளியுள்ள அருள்மிகு ஸ்ரீ திரௌபதி அம்மன் ஆலயமும் மேலும் அருள்மிகு ஸ்ரீ பூரணி பொற்கலை சமேத ஸ்ரீ ஐயனாரப்பன் சுவாமி ஆலயத்தில் திருக்கல்யாண வைபவ திருவிழாவும் வெகு விமர்சையான முறையில் நடைபெற்றது. 4ஆம் தேதி ஆலயத்தில் மூலவர் மற்றும் உற்சவ மூர்த்திகளுக்கு சிறப்பு அபிஷேகம் செய்யப்பட்டு மலர்களால் அலங்காரம், மகா தீபாராதனை காண்பிக்கப்பட்டது. தொடர்ந்து கொடிமரத்தில் கொடியேற்றப்பட்டது. இரவு சுவாமி புறப்பாடு நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து ஒரு நாளும் உபயதாரர்களின் ஏற்பாட்டில் சிறப்பு அபிஷேகம், அலங்காரம் மற்றும் சாமி புறப்பாடு நடைபெற்று வந்த நிலையில் நேற்று முக்கிய நிகழ்வான 8ஆம் நாள் காலை திரௌபதி அம்மனுக்கு சிறப்பு அபிஷேகமாக பால், தயிர், பன்னீர், இளநீர், சந்தனம், தேன், அபிஷேகத்தூள், பழ வகைகள் மற்றும் வாசனை திரவியங்கள் மூலம் சிறப்பு அபிஷேகம் செய்யப்பட்டு சுவாமிக்கு மகா தீபாராதனை காண்பிக்கப்பட்டது. தொடர்ந்து மாலை மேளதாளங்கள் முழங்க வான வேடிக்கைகளுடன் கலச புறப்பாடு சென்று தீக்குண்டத்தில் இறங்கி பக்தர்கள் தீ மிதித்தனர். இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். தொடர்ந்து பொதுமக்களுக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது. இந்த நிகழ்ச்சிக்கான ஏற்பாட்டினை குமார், தாமோதரன், பாலகுரு குடும்பத்தினர் மற்றும் கோவில் நிர்வாகத்தினர், ஊர் பொதுமக்கள், ஆலய விழாக்குழு உறுப்பினர்கள், இளைஞர்கள் செய்திருந்தனர்.
தவளக்குப்பம் அண்ணா நகரில் எழுந்தருளி உள்ள அருள்மிகு ஸ்வர்ணகர்ஷண பைரவர் மற்றும் அஷ்ட பைரவர்கள் ஆலயத்தில் 4ஆம் ஆண்டு அஷ்டமி பெருவிழா மிக விமர்சையாக துவங்கப்பட்டது.
புதுச்சேரி மாநிலத்தில் தனி திருக்கோவிலாக தவளக்குப்பம் அண்ணா நகரில் எழுந்தருளியுள்ள அருள்மிகு சொர்ணாகர்ஷண பைரவர் மற்றும் அஷ்ட பைரவர்கள் ஆலயத்தில் 4ஆம் ஆண்டு அஷ்டமி பெருவிழா இன்று காலை 7 மணி அளவில் கணபதி வேள்வி மற்றும் நவக்கிரக வேள்வி சிறப்பு திருமஞ்சனமாக பால், தயிர், சந்தனம், அபிஷேகத்தூள், விபூதி, பன்னீர், தேன், இளநீர், பழ வகைகள் மற்றும் வாசனை திரவியங்கள் மூலம் சிறப்பு அபிஷேகம் செய்து பிறகு மலர்களால் அலங்கரிக்கப்பட்டு மகா தீபாராதனை நடைபெற்றது. தொடர்ந்து சன்னதியில் 8 மணிக்கு மேல் திருக்கொடி ஏற்றமும் காப்பு கட்டுதலும் நடைபெற்றது. மாலை ஊரணி பொங்கல் வைத்து படையல் இடப்பட்டது. நாளை காலை சிறப்பு திருமஞ்சனமும் மகா தீபாராதனையும் நடைபெறும். மாலை திருவிளக்கு வழிபாடு, விளக்கு பூஜை நடைபெறும். திங்கட்கிழமை தேய்பிறை அஷ்டமியை முன்னிட்டு கலசாபிஷேகம் மற்றும் 108 சங்காபிஷேகம், மகா தீபாராதனை, அதனைத் தொடர்ந்து அன்னதானம் வழங்கப்படும். முளைப்பாரியுடன் சீர்வரிசை தட்டு ஊர்வலம், தெய்வ திருக்கல்யாண வைபவம் மற்றும் சாமி புறப்பாடு நடைபெறும். இந்த நிகழ்ச்சிக்கான ஏற்பாட்டினை ராயல் வெங்கடேசன், சிவஞானம் மற்றும் விழாக்குழு உறுப்பினர்கள், அண்ணா நகர் மற்றும் தவளக்குப்பம் கிராமவாசிகள், இளைஞர்கள் செய்து வருகின்றனர்.
ஒரு சிறிய விளம்பர இடைவெளிக்கு பிறகு செய்திகள் தொடரும்.
இப்போ எனக்கு மேக்ஸ்னா பயம் இல்லை, எக்ஸாம்னாலும் பயம் இல்லை. நீங்கள் தான் என்னோட வழிகாட்டி. நம்ம எல்லாருக்கும் வழிகாட்டி நம்ம சுபிக்ஷம் அபாக்கஸ்.
செய்திகள் தொடர்கின்றன. அனுகிரகா அபார்ட்மெண்டில் உள்ள கோவிலுக்கு சென்று வழிபடலாம் என உச்சநீதிமன்றம் அளித்த தீர்ப்பை முன்னிட்டு முன்னாள் பஞ்சாயத்து தலைவர் மாறன் அவர்களின் தலைமையில் ஊர் பொதுமக்கள் மகிழ்ச்சியில் மதில் சுவரை இடித்து சுத்தம் செய்தனர்.
தவளக்குப்பம் அடுத்துள்ள தமிழக பகுதியான ரங்குரெட்டிப்பாளையம் மற்றும் பெரியகாட்டுப்பாளையம் கிராம மக்கள் அனைவரும் வணங்கக்கூடிய பழமை வாய்ந்த குலதெய்வ கோவிலாக வணங்கக்கூடிய அனுகிரக அபார்ட்மெண்டில் உள்ள பழஞ்சோற்று ஐயனாரப்பன் கோவிலுக்கு செல்ல வழி கேட்டு பொதுமக்கள் கடந்த சில மாதங்களுக்கு முன்பு முன்னாள் பஞ்சாயத்து தலைவர் மாறன் என்கிற சுகுமார் அவர்களின் தலைமையில் ஊர் இளைஞர்கள் மற்றும் பொதுமக்கள் அனுகிரக அபார்ட்மெண்ட் மதில் சுவரை இடித்து போராட்டத்தில் ஈடுபட்டனர். அப்பொழுது அங்கு பெரும் பரபரப்பு ஏற்பட்டது. இதனால் கடலூர் வட்டாட்சியர் மற்றும் காவல்துறை ஆய்வாளர், உதவி ஆய்வாளர்கள் சம்பவ இடத்திற்கு சென்று பொதுமக்களிடையே பேச்சுவார்த்தை நடத்தினர். பிறகு மாறன் சென்னை உயர்நீதிமன்றத்தில் இந்த வழக்கு தொடர்பாக வழக்கு தொடர்ந்தார். அது தற்பொழுது அந்த கிராம மக்களுக்கு வழி செல்வதற்கு உரிமை உண்டு என்று சென்னை உயர்நீதிமன்றம் தீர்ப்பு வழங்கியது. இதன் அடிப்படையில் முன்னாள் பஞ்சாயத்து தலைவர் மாறன் என்கிற சுகுமாரின் தலைமையில் JCB மூலம் அந்த வழியினை சுத்தம் செய்தனர். அப்பொழுது காவல்துறை அதிகாரிகள் மற்றும் ஊர் பொதுமக்கள் சம்பந்தப்பட்ட துறை அதிகாரி முன்னிலையில் நடைபெற்றது.
நீர்மோர் வழங்கி சச்சின் ரீ ரிலீஸ் கொண்டாடிய புதுச்சேரி விஜய் ரசிகர்கள். கடந்த 2005ஆம் ஆண்டு ஜான் மகேந்திரன் இயக்கத்தில் விஜய், ஜெனிலியா, வடிவேலு ஆகியோரின் நடிப்பில் வெளியான திரைப்படம் சச்சின். இப்படத்தில் தேவிஸ்ரீ பிரசாத் இசை அமைத்துள்ளார். 2005ஆம் ஆண்டு தமிழ் புத்தாண்டன்று படம் வெளியானது. அப்பொழுது மாபெரும் வெற்றியடையவில்லை என்றாலும் இப்படம் ரசிகர்கள் மத்தியில் நல்ல வரவேற்பை பெற்றுள்ளது. இந்நிலையில் இந்த ஆண்டு விஜய் நடிக்கும் புதிய படம் எதுவும் வெளியாகவில்லை. அடுத்த பொங்கலுக்கு தான் விஜய் தற்பொழுது நடித்து வரும் ஜனநாயகன் படம் வெளியாக உள்ளது.
அதுவும் அவர் அரசியலுக்கு சென்றதால் இறுதி படமாக அறிவித்துள்ளார். இப்பொழுது விஜய்க்கு அதிகமாக உள்ள ரசிகர்கள் என்றால் 2K kids ரசிகர்களையே சொல்லலாம். அவர்கள் சச்சின் படம் வெளிவந்த பொழுது குழந்தையாக இருந்திருப்பார்கள். அப்படத்தில் இடம்பெற்ற வடிவேலின் நகைச்சுவையை டிவியில் அதிகம் பார்த்திருப்பார்கள். பாடல் படம் வெளிவந்த சமயத்தில் ஹிட்டானது. அதன் பின் அதிகம் கேட்கப்பட்ட பாடலாக அமையவில்லை என்றும் கூறலாம். மேலும் இப்படத்தில் விஜயின் ரொமான்ஸ் படங்களில் வந்த கடைசி படமாக இப்படத்தை சொல்லலாம். அதன் பின் ஆக்ஷன் பக்கம் முழுமையாக திரும்பிவிட்டார் நடிகர் விஜய். இந்த காலத்திற்கு பொருந்தக்கூடிய ஒரு காதல் கதைதான் சச்சின். அந்த வகையில் புதுச்சேரி நடிகர் விஜய் நடித்த சச்சின் திரைப்படம் 20 ஆண்டுகளுக்கு பின்பு ரீ ரிலீஸ் செய்யப்பட்டது. காமராஜர் சாலையில் உள்ள திரையரங்கில் வெளியான இப்படத்தை ரசிகர்கள் பேனர் வைத்து மாலை அணிவித்து பட்டாசு வெடித்து கொண்டாடினார்கள். தொடர்ந்து விஜய் ரசிகர்கள் கேக் வெட்டியும் கொண்டாட்டத்தில் ஈடுபட்டனர். கொளுத்தும் கோடை வெப்பத்தை எதிர்கொள்ளும் வகையில் படம் பார்க்க வந்த ரசிகர்களுக்கும் மற்றும் சாலையில் சென்ற பொதுமக்களுக்கும் நீர்மோர் வழங்கி படத்தை வரவேற்று உற்சாகமாக கொண்டாடினார்கள். புதுச்சேரி அடுத்த கூனிச்சம்பட்டு அருள்மிகு திரௌபதி அம்மன் ஆலயத்தில் 18ஆம் நாளான மகாபாரதம் போரின் நினைவுபடுத்தும் வகையில் நடைபெற்ற தீமிதி திருவிழாவில் நூற்றுக்கணக்கான பக்தர்கள் கலந்து கொண்டு தீமிதித்து நேர்த்திக்கடனை செலுத்தினர். புதுச்சேரி அடுத்த கூனிச்சம்பட்டு கிராமத்தில் எழுந்தருளி இருக்கும் அருள்மிகு ஸ்ரீ திரௌபதி அம்மன் ஆலயத்தில் 18ஆம் நாள் நடைபெற்ற மகாபாரத போரின் வெற்றி நாளான 18ஆம் நாளை நினைவுபடுத்தும் வகையில் ஆண்டுதோறும் தீமிதி திருவிழா நடைபெறுவது வழக்கம். அதன்படி இந்த ஆண்டு கடந்த 30ஆம் தேதி கொடியேற்றத்துடன் துவங்கிய தீமிதி துவங்கியது. இந்த ஆண்டு கடந்த 30ஆம் தேதி கொடியேற்றத்துடன் தொடங்கிய தீமிதி திருவிழா தொடர்ந்து அம்மனுக்கு பல்வேறு அபிஷேக ஆராதனைகள் நடைபெற்று தினமும் பல்வேறு வகையான வாகனங்களில் அம்மன் எழுந்தருளி பக்தர்களுக்கு அருள்பாலித்தார். 18ஆம் நாளான தீமிதி திருவிழா நடைபெற்றது. இதில் கூனிச்சப்பட்டு உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளை சார்ந்த நூற்றுக்கணக்கான பக்தர்கள் கலந்து கொண்டு தீமிதித்து தங்களது நேர்த்திக்கடனை செலுத்தினார்கள். இந்த தீமிதி திருவிழாவில் சிறப்பு விருந்தினராக புதுச்சேரி உள்துறை அமைச்சர் நமச்சிவாயம் உள்ளிட்ட முக்கிய பிரமுகர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். தீமிதி திருவிழா ஏற்பாடுகளை கூனிச்சம்பட்டு திரௌபதி அம்மன் ஆலய நிர்வாகி மற்றும் ஊர் பொதுமக்கள், இளைஞர்கள் சிறப்பாக செய்திருந்தனர்.
கீனோ திரைப்படத்தின் ஃபர்ஸ்ட் லுக் போஸ்டர் தமிழ் திரைப்பட தயாரிப்பாளர்கள் சங்க தலைவர் வெளியிட்டார். இதுவரை உலக திரைப்படங்களில் சொல்லப்படாத கதைக்களத்தில் தமிழ்நாடு அரசு திரைப்படக் கல்லூரி மாணவர்கள் இணைந்து உருவாக்கி இருக்கும் திரைப்படம் கீனோ. கந்தர்வ செல்லுலார்ட்ஸ் கிரியேட்டர்ஸ் சார்பில் கீர்த்திகா காந்தி தயாரிக்க, RK Diwakar இயக்கத்தில் மகாபாரத பகவத் முக்கிய கதாபாத்திரத்தில் நடிக்க, தமிழ்நாடு அரசு திரைப்படக் கல்லூரி மாணவர்களான மூவரும் இணைந்து உருவாக்கி இருக்கும் திரைப்படம் கீனோ. கீனோ திரைப்படத்தின் ஃபர்ஸ்ட் லுக் போஸ்டர் தமிழ் திரைப்பட தயாரிப்பாளர்கள் சங்க தலைவர் தயாரிப்பாளர் முரளி ராமசாமி அவர்களும் இயக்குநர்கள் இதயம் கதிர், வெங்கட் பிரபு. இத்திரைப்படம் விரைவில் வெள்ளித்திரையில் வெளியாக உள்ளது. மீண்டும் தலைப்புச் செய்திகள். முதலமைச்சர் வீட்டிற்கு வெடிகுண்டு மிரட்டல். அதிரடி சோதனையில் ஈடுபட்ட வெடிகுண்டு நிபுணர்கள். காங்கிரஸ் கட்சியின் வழக்கறிஞர் அணி பிரிவு ஆலோசனை கூட்டம் தனியார் உணவகத்தில் நடைபெற்றது. இத்துடன் செய்திகள் நிறைவடைகிறது. செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள கமலா தொலைக்காட்சி சமூக வலைத்தளத்தை பின்பற்றவும். நன்றி, வணக்கம்.